இந்தியா செஞ்சிருக்கும் இந்த சூப்பர் சம்பவம் பாகிஸ்தானுக்கும் சீனாவுக்கும் ஏன் தலைவலியை கொடுக்குதுன்னு தெரியுமா? வாங்க பார்க்கலாம். நம்ம இந்திய ராணுவம் ட்ரோன்ல இருந்து we three ஏவுகணையை வெற்றிகரமா ஏவி டெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஆந்திர பிரதேசத்துல இருக்க கர்னூல் சோதனை தளத்துல நடந்த இந்த சோதனை டிஆர்டிஓவால வெற்றிகரமா முடிஞ்சிருக்கு. ராணுவத்துல ட்ரோன்களோட பங்கு இனிமே ரொம்பவே அதிகமாக போகுது. பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் கூட ராணுவத்துக்கு பாராட்டுகள் சொல்லியிருக்காரு. இது நம்ம நாட்டு ஏவுகணை திறனை மேம்படுத்துறதுல ஒரு பெரிய மைல்கல். இந்த we three ஏவுகணை போன ஏரோ இந்தியா நிகழ்ச்சியில காட்டப்பட்டதுதான். இது ரொம்ப எடை கம்மியா இருந்தாலும் துல்லியமா தாக்கும் சக்தி கொண்டது. ட்ரோன்கள் மட்டுமில்லாம விமானங்கள், ஹெலிகாப்டர்கள்லையும் இதை பயன்படுத்தலாம். லடாக் மாதிரி உயரமான பகுதிகளில் திடீர்னு ஏதாவது பிரச்சனைன்னா இந்த ட்ரோன்கள் பெரிய உதவியா இருக்கும். பாகிஸ்தானுக்கும் சீனாவுக்கும் இது கண்டிப்பா ஒரு அதிர்ச்சியான நியூஸ் தான். ஆனா ட்ரோன்கள் சின்னதா இருக்கிறதால பெரிய ஏவுகணைகளை ஏந்தி போக முடியாது. இதனால சேதம் குறைவாக இருக்கலாம்னு ஒரு சின்ன சவால் இருக்கு. ஆனாலும் ஏவுகணை ஏவும்போது வர்ற வெப்பம் ட்ரோனை பாதிக்காத மாதிரியும், ஜாமர்கள் இருந்தாலும் தடையின்றி பறக்கும்படியும் டிஆர்டிஓ சூப்பரா செதுக்கி இருக்கு. எதிர்காலப் போர்கள்ல இந்த ட்ரோன்கள் என்ன மாதிரியான மாற்றங்களை கொண்டு வரும்னு நீங்க நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.